பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தன் துறையின் முக்கியத்துவம் தெரிந்துதான் செயல்படுகிறாரா? இதே நிலை தொடர்ந்தால் தமிழகம் நாட்டில் கல்வியில் பின்தங்கிய மாநிலங்களில் ஒன்றாக வரிசைப்படுத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். கிராமப்புற பள்ளிகளின் கல்வித்தரம் குறித்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கையின்படி தமிழகம் பல பிரிவுகளில் பிற மாநிலங்களை விட மிகவும் பின்தங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக விளம்பரம் செய்வதில் மட்டுமே நம்பர் 1ஆக இருக்கும் டிராமா மாடல் திமுக அரசு தமிழகத்தின் கல்வித்தரம் குறித்து கூறி வருவதற்கு நேர்மாறாக அறிக்கையின் புள்ளி விவரங்கள் இருப்பதாகவும் annamalai குறிப்பிட்டுள்ளார். RTI எனப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டப்படி மனுக்கள் அனுப்பியவர்களை பொது தகவல் அலுவலர்கள் நேரில் வரும்படி அழைக்கக்கூடாது என்று மனிதவள மேலாண்மைத்துறை உத்தரவிட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கடல் ஆமைகள் இறப்பு தொடர்பாக தமிழக அரசின் அறிக்கையில் திருப்தி இல்லை என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. சென்னை திருவொற்றியூர் முதல் மாமல்லபுரம் வரையிலான கடற்கரையில் கடல் ஆமைகள் அதிக அளவில் இறந்து கரை ஒதுங்கி வருவது பற்றி நாளிதழ்களில் செய்தி வெளியானது. அதன் அடிப்படையில் தாமாக விசாரித்த தீர்ப்பாயம் ஆமைகள் இறப்புக்கு காரணமாக கூறப்படும் டிராலர் எனப்படும் பெரிய வகை விசைப்படகுகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கேள்வி எழுப்பியுள்ளது. காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மது கடைகளில் செயல்படுத்தும் பணிக்கு ஒப்பந்த நிறுவனத்தை தேர்வு செய்ய டாஸ்மாக் நிறுவனம் டெண்டர் கோரியுள்ளது. நீதிமன்ற உத்தரவுப்படி காலி மது பாட்டில்களை கடைகளிலேயே திரும்பப் பெறும் திட்டத்தை செயல்படுத்த டாஸ்மாக் 2022ஆம் ஆண்டில் முடிவு செய்தது. தற்போது இந்த திட்டம் 9 மாவட்டங்களில் முழுவதுமாகவும் 7 மாவட்ட மலைப்பகுதிகளிலும் செயல்பாட்டில் உள்ளது. இங்குள்ள மதுக்கடைகளில் மது பாட்டில் விற்கப்படும் போது கூடுதலாக 10 ரூபாய் சேர்த்து வசூலிக்கப்படும். காலி பாட்டிலை கடைகளில் வழங்கியதும் 10 ரூபாய் திரும்ப வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் 38 மாவட்டங்களிலும் முழுவதுமாக செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி அனைத்து மாவட்டங்களிலும் கிடைக்கும் காலி மது பாட்டில்கள் ஒப்பந்த நிறுவனங்கள் வாயிலாக சேகரிக்கப்படும். இந்த பணிக்கு தற்போது தகுதியான ஒப்பந்த நிறுவனத்தை தேர்வு செய்ய மாவட்டம் வாரியாக டாஸ்மாக் நிறுவனம் டெண்டர் கோரியுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் சென்ற காரை மற்றொரு காரில் இருந்த நபர்கள் துரத்திய சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட 4 பேருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் நோக்கி சென்று கொண்டிருந்த ஆம்னி பேருந்து நேற்று நள்ளிரவு மணப்பாறை அருகே யாகபுரம் என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர தடுப்பை உடைத்துக் கொண்டு 30 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்தது. இதையடுத்து பேருந்தில் இருந்த பயணிகளின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தோர் ஓடி வந்து பேருந்து உள்ளே இருந்தவர்களை மீட்க உதவினர். பயணிகளும் பேருந்து கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறினர். இந்த சம்பவத்தில் 15 பயணிகள் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நல்வாய்ப்பாக பயணிகள் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வர்த்தக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் வர்த்தக பயன்பாட்டிற்கான 19 கிலோ சிலிண்டர் விலை 6 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1953 ரூபாய் 50 காசுகளாக விற்பனை செய்யப்படுகிறது. சென்னை மாநகருக்கு உட்பட்ட பகுதிகளில் வால்வோ, பென்ஸ் உள்ளிட்ட சொகுசு வசதிகள் கொண்ட பேருந்துகளை தனியார் மூலம் இயக்க மாநகர் போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. பெரும்பாலான குற்ற சம்பவங்களுக்கு போதைப் பொருளே காரணமாக உள்ளது என்று தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் விற்பனை, கடத்தல் ஆகியவை பெருமளவு குற்ற சம்பவங்களுக்கு காரணமாக உள்ளது. போதைப் பொருள் கடத்தலால் இலங்கை, தமிழகத்திற்கு இடையே பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் மீது எடுக்கப்படும் கடுமையான நடவடிக்கையின் மூலம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். இந்திய சர்வதேச தோல் மற்றும் தோல் பொருட்கள் கண்காட்சி இன்று முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. தோல் பொருட்கள் சார்ந்த இயந்திரங்கள், நவீன தொழில்நுட்பங்கள், ரசாயன பொருட்கள் உள்ளிட்ட மூலப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. மேலும் 450க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இதில் பங்கேற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடக்க கல்வி ஆசிரியர்களின் 15 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்யும் வகையில் நாடு முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் ராகிங் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்று UGC உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் 32,000 உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக 16 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் நேற்று அக்கட்சியில் இணைந்தார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தவெகவில் இணைந்த சில மணி நேரங்களில் சென்னையில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகம் வந்த ஆதவ் அர்ஜுனா அங்கு திருமாவளவனை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், எங்கள் சந்திப்பில் எந்த அரசியல் கணக்கும் இல்லை, வேறு கட்சியில் இணைந்தாலும் மரியாதை நிமித்தமாக ஆதவ் அர்ஜுனா என்னை சந்தித்தார், இதில் அரசியல் கிடையாது.
பெரியாரின் தேவை இன்றியமையாத ஒன்றாக உள்ளதாக ஆதவ் என்னிடம் பகிர்ந்தார் என்றும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எனது வாழ்த்துக்கள் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார்.